மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்றதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தற்போது ஜூலை மாதத்தின் ராசி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத ராசி பலன்கள் ரொம்பவே ப்ரெடிக்டபிளா இருந்தது, எனக்கு ரொம்பவே அக்யூரேட்டா பொருந்தது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் தெரிவிச்சீங்க. அதே மாதிரி அஹ் சில பேர் குழப்பமா இருக்குன்னு அவங்களோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து விளக்கம் கேட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த வரவேற்பும் இந்த ஊக்கமும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுடைய வரவேற்பை நான் அன்பாக பரிசாக எடுத்துக் கொள்கிறேன். தற்போது ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். கடக ராசியினருக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடக ராசியினர் கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டு காலமாவே சனி கிரகத்தினால நிறையவே துன்பங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வருஷம் கண்டக சனியினால பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். கடைசி ரெண்டு மூணு வருஷம் அஷ்டம சனினால ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும். ஆஹ் அஷ்டம சனி விலகியாச்சு. இன்னமும் எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்த மாதிரி தெரியல, ஒரு நல்ல காலம் எங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கேன். ஆஹ் என்ன பிரச்சனைனா இன்னமும் கிரக அமைப்பு எதுவும் உங்களுக்கு சாதகமா இல்லை. ஏன்னா இப்ப இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஜூலை மாதத்துல உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு இருக்கு. இது உங்களுக்கு ஆஹ் குடும்ப விஷயத்துல ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணும். அங்கிருந்து ஏழாம் இடம், அதாவது உங்களுக்கு எட்டுல ராகு இருக்கு. ராகு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு தேவையில்லாத குழப்பத்தையும் உங்க முயற்சியில தடங்களை உண்டு பண்ணும். அதுக்கு அடுத்ததா பக்கத்துலயே சனி இருக்காரு. சனி என்ன பண்ணுவாரு? வேலையில பிரச்சனை கொடுப்பாரு. வேலையில டென்ஷன், ஈகோ அதிகமா ஏற்படும். நம்ம இந்த வேலையை விட்டு போயிடலாமான்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டு பண்ணும். ஓகேங்களா? ஆஹ் இந்த நேரத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவா கடக ராசினாரே ஓவர் திங்கிங் தான். எமோஷனல் சென்டிமெண்ட்டுக்கு டக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. ஆஹ் நம்மள ஒருத்தவங்க இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே, நம்மள ட்ரிகர் பண்ணி விட்டுட்டாங்களே, உங்களை ஈஸியா ட்ரிகர் பண்ணிடலாம். யாராவது ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் நீங்க ட்ரிகர் ஆயிடுவீங்க. அந்த மாதிரியான நேரத்துல எல்லாம் நீங்க கையில தண்ணி பாட்டில் வச்சு தண்ணியை குடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் காமா உட்காருங்க. ஏன்னா ஆஹ் நீர் ராசி கடகம் என்பது நீர் ராசி. நீங்க வந்து ஒரு சீஷோர், ஒரு கடற்கரை பக்கத்துல இருக்க கோயிலுக்கு நீங்க போகும்போதோ இல்ல ஏரி குளத்துல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போதோ, அது எதுவுமே முடியலப்பா அப்படின்னும் போது பக்கத்துல தண்ணி வச்சுட்டு நீங்க அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது உங்களுடைய மனம் தெளிவடையும். அதுக்காக தான் தண்ணியை பயன்படுத்துங்க. ஆஹ் கடகராசினர் கொஞ்சம் இந்த ஜூலை மாதம் ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க, அதுக்கு இடமே கொடுக்காதீங்க.
அந் அதுலதான் முக்கியமா பிரச்சனைகள் அதிகமா ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பும் சரி அவ்வளவு நல்லபடியா இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு இருக்கும் போது குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். முக்கியமா வீட்டுல இருக்க ஆம்பளைனால பிரச்சனைகளும் கோபங்களும் அதிகமா ஏற்படும் போது அந்த இடத்துல லேடிஸ் பாதிக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லயும் சரி உங்களுக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிடும். இது நமக்கு கரெக்டான ரிலேஷன்ஷிப் தானா, இது நமக்கு சரியான பார்ட்னர் தானா அப்படின்ற ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிடும். முக்கியமா நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, இன்னும் ரெண்டு மூன்று மாதத்துக்கு எந்த ஒரு டெசிஷனும் எடுக்க வேணாம், முடிவுகளை எடுக்காதீங்க, தள்ளி போடுங்க, முடிவுகளை தள்ளி போட்டுடுங்க. மேரேஜுக்கும் சரி, சப்போஸ் உங்களுக்கு ஏஜ் ஒரு கன்சர்னா இருக்கு, ஏஜ் அதிகமாயிடுச்சு அப்படின்னா மட்டும் வர வரன்னு நல்லதா அப்படின்றத ரெண்டு மூணு வாட்டி விசாரிச்சு வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. மத்தபடி ஏஜ் கம்மியாதான் இருக்கு, இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு கூட மேரேஜ் பண்ணலான்னா இந்த காலகட்டத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு நல்லபடியா இல்லை. அதே மாதிரி குரு பார்வையும் இல்லை. குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்காரு. அப்படின்னும் போது நமக்கு கண்டிப்பா நல்ல வரன் அமையாது. நல்ல வரன் இல்லாத போது நம்ம தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட் ஏற்படுத்திக்க வேணாம். அதேதான் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்புக்கும் சொல்றது. எந்த ஒரு கமிட்மெண்ட்டையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃப்ளோல விட்டுடுங்க. எதுக்கும் நீங்க வந்து இப்ப முடிவு எடுத்து அதுக்காக நீங்க போராடுறதோ அதுக்காக நீங்க ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்திக்கிறதோ வேண்டாம். ஓகேங்களா? ஆஹ் உங்களுக்கு இப்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, குழப்பமா இருந்தாலும் சரி, இல்ல ரொம்ப நல்லதாவே இருந்தாலும் சரி, அதை அப்படியே போக விட்டுடுங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்க வந்து என்ன முடிவு எடுத்தாலும் சரி. ஏன்னா அஹ் செவ்வாய் வந்து ஆகஸ்ட் மாதத்துல கன்னி ராசிக்கு இடம் மாறுறாரு. இடம் மாறும் போது ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். ஓகேங்களா? அதனால இந்த காலகட்டம் மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ஜூலை மாதத்துக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்லதா இல்லை. அடுத்ததா ஹெல்த் பார்க்கும்போது ஆஹ் உங்க உடல் ஆரோக்கியத்துல அதிகமா கவனம் செலுத்தினாங்க. முக்கியமா மூட் ஸ்விங்ஸ் அதிகமா ஏற்படும். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கு. ஆஹ் முதல் இடத்துல ஜூலை பதினஞ்சுல இருந்து சூரியனும் இடம் மாறிடுறாரு. உங்களுடைய வீட்டிலேயே சூரியன் அமர்வு இருக்கு, சூரியன் புதன் இணைவு இருக்கு. அதனால கொஞ்சம் ஓவர் திங்கிங் அதிகமா தான் இருக்கும். ஆஹ் ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணிட்டு அதனால நீங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகி உங்களுடைய ஹெல்த் பாதிக்கும். ஓகேங்களா? சோ மூட் ஸ்விங்ஸ் ஏற்படாம பாத்துக்கோங்க. ஆஹ் அதனால உங்களுக்கு வந்து ஸ்டொமக் அப்செட் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் ஏற்படலாம். ஏன்னா சாப்பிடுறது டைஜஸ்ட் ஆகணும்ல. நீங்க ஏதோ ஒரு திங்கிங்ல ஏதோ ஒன்னத்தை நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அது கரெக்டா டைஜஷனுக்கு போகாதுல்ல. அதனால சாப்பாட்டுலயும் உங்கள் ஆஹ் மனத்திலயும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மூட் ஸ்விங் ஆகாம பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆஹ் சூரியனோட அமர்வு என்பது உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைய அதிகமா உண்டு பண்ணும், பயத்தை ஏற்படுத்தும். அதாவது சூரியன் வந்து உங்களுக்கு சரியான எனர்ஜியை கொடுக்காது, அது உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிந்தனையும் தேவையில்லாத குழப்பத்தையும் ஏற்படுத்தும். குருவும் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்றதுனால உங்களுக்கு ஆஹ் குழப்பம் அதிகமாவே இருக்கும். இதனால நீங்க வந்து ஆஹ் ஓவர் திங்கிங் பண்ணாம இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, அதிகமா தண்ணி எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய குடிங்க. அதே மாதிரி ஆஹ் நீர் மோர் இதெல்லாம் தானம் பண்ணுங்க, இதெல்லாம் ரொம்பவே நல்லது. கடற்கரை பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி போயிட்டு வரும்போது உங்களுக்கு மனம் தெளிவடையும். ஓகேங்களா? ஆஹ் பௌர்ணமி டைம்ல, அமாவாசை டைம்ல, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீங்க கிரிவல பாதைக்கு போகலாம். கிரிவலம் போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கும். அதனாலதான் மோஸ்ட்லி எல்லாருமே கிரிவலத்துக்கு போறது. அதே மாதிரி ஆஹ் லேடிஸ்க்கு இந்த காலகட்டத்துல இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருந்துக்கணும். இந்த மென்சுரல் டைம்ல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, அடுத்ததா மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த நாட்கள் வரும்போதெல்லாம் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? சரி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னா, அதாவது நீங்க நல்ல முயற்சி எடுக்கும் போது நல்ல மார்க்கே எடுப்பீங்க. உங்க முயற்சிக்கு ஏற்ற மார்க்கு, முயற்சிக்கு ஏற்ற வெற்றி உங்களுக்கு ஏற்படும் தான். அந்த நேரத்துல நீங்க உங்க குடும்பத்தை பத்தி அதிகமா யோசிக்க வேணாம். குடும்பத்தை பத்தி யோசிக்கும் போது டிஸ்டர்ப் ஆவீங்க, டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். இதனால ஃபோக்கஸ் குறையும், இதனால மார்க் குறையும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் உங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க, குடும்பத்தை பத்தி யோசிக்க வேணாம். மத்தபடி இந்த ஜூலை மாதத்துல முக்கியமான முடிவுகளை நீங்க தவிர்த்தாலே உங்களுடைய மா இந்த ஜூலை மாதம் ஓரளவுக்கு சுமூகமாவே இருக்கும்.